Cook with Comali season 5ல இந்த வாரம் நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில இதுவரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் இல்லாம இந்த வாரம் டபுள் எலிமினேஷனை வச்சுட்டாங்க. அதுல முதல் ஆளா எலிமினேட் ஆன நடிகை திவ்யா துரைசாமி அவர்கள் எலிமினேட் ஆனதை பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட வாய்ப்பு நான் கனவுலையும் நினைச்சு பார்க்காத ஒண்ணு. அந்த வாய்ப்பு கிடைக்க நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். நானும் பல படங்கள்ல நல்ல ரோல்ல நடிச்சிருக்கேன். ஆனா அது எதுலயுமே கிடைக்காத ஒரு ரீச் அண்ட் ஃபேம் இந்த நிகழ்ச்சி மூலியமா எனக்கு கிடைச்சிருக்கு. எங்க போனாலும் குக் வித் கோமாளி ஷோ பத்தி தான் பேசுறாங்க. எனக்கு ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனா என்ன பண்றது, இந்த வாரம் எலிமினேட் ஆயிட்டேன். அதே சமயத்துல சில பேர் சமூக வலைத்தளங்கள்ல என்ன வேணும்னு எலிமினேட் பண்ணிட்டாங்க. அது நியாயமே இல்ல. எனக்காக நிறைய பேர் பேசிட்டு வரீங்க. இந்த லவ்வை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அன்னைக்கு என்னோட டே இல்ல, சமையல் நினைச்ச மாதிரி வரல, அதனால எலிமினேட் ஆயிட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்க அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை திவ்யா துரைசாமி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.